கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார். பூமியின் எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய இரட்சிப்பை கண்டது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சங்கீதம் ஒன்பது பத்தாம் வசனம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரை தேடுகிறவர்களின் சாட்சி என்பதே. ராஜாவாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தை குறித்து இந்த சங்கீதத்தில் விரிவாக எடுத்து சொல்லுகிறான். கர்த்தரை விசுவாசிக்கும் போது அவர் செய்த நன்மைகளை விவரித்து சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறான். தனக்கு விரோதமாக எதிராக அநேகர் வந்து தன்னை தோல்வி அடைய செய்து துன்பப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் கர்த்தர் தன்னை காப்பாற்றினார் என்று சொல்லுகிறான். தனக்கு எதிராக விரோதமாக இருந்தவர்களின் இன்றைய சூழ்நிலையை பற்றியும் இந்த சங்கீதத்தில் தாவீது விவரிக்கிறான். அதனால்தான் தாவீது, கர்த்தாவே, நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதி உள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர் என்று சொல்லுவதோடு, சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர் என்றும் இன்றைய தியான வசனத்தில், கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மையே நம்பியிருப்பார்கள் என்கிறான். தேவனாகிய கர்த்தரை தேடும்போது, அவரிடத்தில் முறையிட்டு விண்ணப்பம் பண்ணும்போது அவர் நமக்கு விடுதலையை தருகிறார். என்றென்றைக்கும் அவர் நம்மை கைவிடுகிறதில்லை என்ற சாட்சியின் வார்த்தைகளை இங்கே தாவீது சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நாம் கர்த்தர் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவரை நோக்கி பார்க்கும்போது அவர் என்றென்றைக்கும் நம்மை கைவிடுகிறதில்லை. இதுவே நம்முடைய நம்பிக்கையாகவும் விசுவாசமாகவும் அனுபவமாகவும் இருக்க வேண்டும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பி விசுவாசிக்கும் போது எங்களை நீர் கைவிடுகிறதில்லை. நாங்கள் உமக்கு சாட்சிகளாக நிற்கும்படிக்கு எங்களுக்கு பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.